Hi friends, இந்த வீடியோவில் நம்ம முடி வேகமாக வளரக்கூடிய ஒரு உணவுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த உணவுகள்லாம் நம்ம உடம்புல நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா கண்டிப்பாக முடி உங்களுக்கு நல்லா வளரும். முடி வளர்கிறதுக்காக நிறைய ஆயில் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்காக நிறைய மெடிக்கல் டாக்டர்கிட்டலாம் நீங்கள் கன்சல்ட் பண்ணுவீங்க. பட் அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நாங்களை வந்து நீங்கள் சாப்பாடில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடி வந்து கொட்டவும் கொட்டாது, நல்லா ஃபாஸ்ட்டாக நல்லா வளரும். அதே சமயம் கிரே ஹேராக இருந்துச்சுன்னா, அதாவது இளநரைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இளநரையை இல்லாமல் உங்களுக்கு கருமையாக முடி நல்லா வளரும். இளநரை இருந்தாலும் அதை நீக்கி முடி கருப்பாகவும் மாறும். ஸோ அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தா நெல்லிக்காய். நெல்லிக்காயில் வந்து ஏகப்பட்ட சத்து இருக்குது. ஸோ நான் நெல்லிக்காயை பற்றி அதில் உள்ள பயன்களை தனி வீடியோவாகவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஸோ இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்கிறேன், நான் என்னென்ன உணவுகள்னு மட்டும் ஷார்ட்டாக சொல்கிறேன். அதோட பயன்களை கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து நெல்லிக்காய் நம்ம டெய்லி சாப்பிட்லாம். ஆக்சுவலாக நெல்லிக்காய் வந்து keeps away from a doctor. நெல்லிக்காயில் oxidising properties நிறையவே இருக்குது. அதே சமயம் குட் ஃபார் கிரே ஹேர், அதாவது இளநீரைக்கு ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம். அதே சமயம் டேண்ட்ரஃப் ப்ராப்ளத்தை, ஸோ பொடுகு ப்ராப்ளத்தை ஈஸியாக நெல்லிக்காய் குணப்படுத்தும். ஸோ நீங்கள் டெய்லி நெல்லிக்காய் ஜூஸ் கூட குடிக்கலாம். நெல்லிக்காய் கூட காலையில் நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இளநீரை நீங்கி போயிடும். அதே சமயம் உங்களுக்கு முடியும் நல்லா வளரும். அதே மாதிரி கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளை வந்து அயனில் வந்து ரிச்சானது. அதே சமயம் ஃபோலிக் ஆசிட் நிறையாவே இருக்குது. ஸோ அது ஹேர் லாஸை வந்து ரெடியூஸ் பண்ணும். அதே சமயம் இளநரையை வந்து இல்லாமல் ஆக்கிடும். ஸோ நீங்கள் கருவேப்பிலையும் டெய்லி சாப்பிட்லாம். கருவேப்பிலையை ஜூஸ் போட்டும் சாப்பிட்லாம். எம்டி ஸ்டொமக்கில் வந்து ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையை மென்று சாப்பிட்டாலும் நல்லது. அதே சமயம் ஜூஸ் போட்டு சாப்பிட்டாலும் நல்லது. ஸோ நீங்கள் சில நேரத்தில் சட்னிலலாம் நம்ம போடுவோம், அதெல்லாம் தூக்கி போடாமல் அதை சாப்பிட்டாலுமே நமக்கு நல்லது. அதே சமயம் ஆல்மண்ட்ஸ், அப்புறம் பருப்பு வகைகள், நட்ஸ் வகைகள் சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி முருங்கைக்கீரை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, முருங்கைக்கீரை சூப்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, அதில் வந்து vitamins, minerals and antioxidant properties நிறைய இருக்கனால அது ஹேர் ஃபால் ஆகாமல் தடுக்கும். ஸோ முடி கொட்டுற பிரச்சனை வந்து முருங்கைக்கீரைனால தடுக்கப்படும். ஸோ நீங்கள் முருங்கைக்கீரை நிறையாவே எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் சாப்பிட்லாம், முருங்கைக்கீரை கூட்டு வச்சு சாப்பிட்லாம், சூப் செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி பீனட்ஸ், அதாவது கடலை. கடலை வந்து ஃபோலிக் ஆசிட் நிறையவே இருக்குது. அதில் vitamin E, zinc, magnesium and biotin எல்லாமே இருக்குது. அது வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து ப்ரொமோட்ஸ், நல்லா ஹெல்த்தை கொடுக்கும். நல்லா ஹெல்த்தியாக ஹெல்த்தியாக க்ரோ க்ரோ ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் நிலக்கடலை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெள்ளரி கிடைச்சா வெள்ளரி பழம் நீங்கள் நிறையவே சாப்பிடலாம். இது வந்து சிலிக்கான், சல்ஃபர் நிறைய இருக்கனால ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. அதே சமயம் இது டீஹைட்ரேட்டர்ஸ் இன்ஃப்ளமேஷனை வந்து ரெடியூஸ் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து குக்கும்பர், அதாவது வெள்ளரி பழம், வெள்ளரிக்காய் ந கிடச்சிச்சின்னா நிறையவே சாப்பிட்லாம். அது உடம் உடம்புக்கும் வந்து குளிர்ச்சியும் கூட. ஸோ நான் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ நான் சொன்னக்கூடிய இந்த உணவெல்லாம் நம்ம டெய்லி அன்றாட வீட்டில் யூஸ் பண்ணக்கூடியது தான். இதெல்லாம் கண்டிப்பாக ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் வாங்கி டெய்லி சாப்பிடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்காது, முடி நல்லா வளரும். இளநரையை கூட தடுத்து உங்களுக்கு பிளாக் ஹேராக உங்களுக்கு மாற்றி கொடுத்துரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you thank you for வாட்சிங்.